இதுக்குள்ள ஒரு நினைவு சின்னம் இருக்கிறது. காலங்களில் இந்த ரோட்டெல்லாம் கிடங்கா இருக்கும். இப்போ தாறுகள் போட்டு அந்த கொண்டு போகிற வசதியையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் நிற்கிறது தற்போது நான் நிற்கிற இடம் வந்து சம்பிற்துறை தகனம் செய்யும் இடம், அதாவது சுடலை. இது வந்து எமது ஊர் சார்ந்த உறவுகளும் சரி, பக்க ஊர் சார்ந்த உறவுகளும் சரி, அவர்களை கொண்டு வந்து இறுதியாக தகனம் செய்கிற இடத்துல தான் இதை பற்றிய பதிவாகத்தான் எனது வலையொலி பதிவுகள் இருக்க போகின்றது. இந்த இடம் வந்து என்னென்று சொன்னால் அந்த உடலை கொண்டே தகனம் செய்த பிறகு இதில் எல்லாரும் ஒன்று கூடிவினம். ஒன்று கூடி வந்து ஒவ்வொருத்தட்ட சிலவு இருக்கும். உதாரணத்துக்கு மேளம் அடித்தவர், விறகு குத்தினவர், அந்த உடலை வந்து இறுதி வரை எரித்து முடித்தவர், அப்படியானவர்களுக்கு வந்து இதில் வந்து அவர்களுக்கான நிதிகளை பங்கிட்டால் தான் இந்த இடம்.
வகைகள் கொடுக்குற இடம் மற்றும்
இதை மடம் என்று சொல்லுவார்கள். இடமும் இதிலான் வந்து கடைசியா உடல்கள் தகனம் செய்யப்பட்டு சங்கமாகிற இடம். கண்ணதாசன் வரியோ கவிஞர் வரி கொண்டு வருகிறது. ஆடியடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா.
பந்தமென்ற விருட்சத்தை பற்றிக் கொண்டிருந்த பாசமென்ற கிழ உடம்பே, நீ மண்ணிலே பிறந்தபோது என்ன கொண்டு வந்தாய்? இதோ நெருப்பிலே எரிகின்ற போது என்ன கொண்டு போகிறாய்?
எனக்கு அந்த வருகின்றது காரணம் வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் என்னதான் சொத்துக்களை சேர்த்து ஆடம்பரமான வாழ்க்கைகளை வாழ்ந்தாலும் வரைக்கு ஒன்றும் கொண்டு வாரதும் இல்லை, போகைக்கு ஒன்றுமே கொண்டு போறதில்லை என்பதை இந்த இடத்துல வரும்போது பார்க்கிறவர்களுக்கும் இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். அதைத்தான் எனக்கு இந்த இடத்தில் அந்த நினைவுகளை காட்டுகிறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்றபடி
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இந்த இடத்துல தான் எனது அப்பரையும் தகனம் செய்தது. அந்த காலங்களில் வந்து 2019ஆம் ஆண்டு பயங்கர கொடிய நோய் காரணமாக என்னால் இந்த இடங்களுக்கு வர முடியாமல் போனது ஒரு கவலை இருக்கிறது. என்ற கையாலேயோ அல்லது என்ற அண்ணன் கையாலே இந்த இடத்துல என்ற அப்பாவுக்கு கொல்லி வைக்கலை என்றது பெரிய ஒரு பாரிய கவலை இன்று வரை எனக்கு இருக்கிறது. வர முடியாத காரணங்கள், நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிறோம். இருந்தாலும் இப்படியான இடங்கள் வந்து உண்மையில வந்து புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற எமது ஊரை சார்ந்த உறவுகள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். இங்கே வந்து போறதுக்கான குடியுரிமைகள் உங்களுக்கு இல்லாத ஆதங்கங்கள் இருக்கிறது.
அவர்களுக்கான
அதை நானும் அந்த வலிய வேதனையை அனுபவித்துத்தான் ஒரு குறுகிய காலத்துக்கு பிறகுதான் எனக்கும் அங்கிருந்து குடியுரிமைகள் கிடைச்சி இந்த நாடுகளுக்கு வந்து என்ற சொந்த நாடுகளுக்கு வந்து சென்றிருக்கிறேன். அதே போல் இன்னும் எமது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற எமது உறவுகளுக்கான பதிவாகத்தான் இதை நான் பதிவு செய்கின்றேன். இந்த இடம் எரிக்கப்பட்ட இடம். இதுதான் கிட்டல்ல. ஓ எலும்பு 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 கூடுதல்.
இறந்த பிறகும் ஒரு மேடையா? <laughs> முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடிசாம்பலாவார்.
உண்மையில எனக்கு வரிகள்லாம் ஒன்று ஞாபகம் வருது மோகன். முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலிலே கட்டிலடா, முக உரையாம் பேசினோம் என்பது தாய்மொழியாம், மறந்தோம் என்பது நித்திரையாம், மரணம் என்பதும் முடிவுரையாம், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடாலும் என்னதான் வச்சிருந்தாலும் கடைசியில ஒன்றுமே இல்லை என்பதுதான் இந்த இடத்து வரும்போது எனக்கு
என்பது என்னதான் உழைச்சா
கொடியும் இல்ல, கொடியும் இல்ல போனாங்க ஐயா.
என்னண்டு சொல்றா, சொல்லு சொல்லு, என்னண்டு
கொடியும் இல்லையா?
ஒன்றுமே இல்லை என்ன?
ஒண்ணுமே இல்லை.
கடைசி இடம் உண்மையில.
மாடுண்டு கன்றுண்டு மக்கள் உண்டென்று மகிழ்ந்திருந்த மனிதா, விம்மி அழுத மனையாள் வீதியோடு நின்று விட்டாள். சுமந்து வந்த சுற்றம் சுடலையோடு திரும்பிவிட்டாள். இப்போது உனக்கு பேரெங்கே, பெரிய தனமெங்கே, ஊரெங்கே, உறவெங்கே? நீ எரிந்து விட்ட சாம்பல்.
தகனம் செய்த பிறகு தகனம் செய்தவர்கள் வந்து இதுல நீராடி உடல் வந்து எரிக்கப்பட்டு கடைசியாக வந்து அந்த சாம்பலை வந்து கிள்ளி ஒரு பானையில கட்டி அதை கரைச்சி தள்ளி வர்றது. உண்மையில இதுல எனக்கு ஒரு கவிஞற்ற வரிதான் ஞாபகம் வருகிறது. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோம் என்றதான் இந்த இடத்துல எனக்கு அந்த வரிகளும் ஞாபகம் வருகிறது. இந்த இடத்துல வந்து ஆலய குரு ஒன்று இருக்கிறார். இவரிடம் வந்து இந்த சிவன் ஆலயம் வந்து நான் சிறு வயதில் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு ஆலயமாக இருந்தது. பிறகு இது ஒரு எமது ஊரை சார்ந்த ஒரு குருவால சாமியால இந்த ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய விளக்கங்களையும் இந்த ஐயாவிடம் கேட்டு பார்ப்போம்.
இது கடல் பெருக்கெடுத்து வந்தது. ஆனால் ஒரு சிவன் ஆலயம் இருந்தது என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆ
ஆதியில் இங்கே வாரவை சிவன் ஆலயம் இருந்தது. இதில் இருந்து வழிபாடுகள் செய்து இங்கே அவலக்கிரிகள் செய்கிறது. இறந்த ஆத்மாவை கொண்டு வந்து இங்கே தான் தகனம் செய்து அதை அந்திரட்டி திவசம் என்று சொல்லி அதுகள் அந்திரட்டி காரியங்களை செய்கிறது. இப்போ சாமியார் வெற்றிவேல் சுவாமியார் தான் இதை ஆதரித்து கொண்டு அவருக்கு அந்த உத்தரவு கிடைச்சி அவர் தான் இப்போ புதுப்பித்து வடிவாக கும்பாபிஷேகங்கள் செய்து இப்போ விசேஷமாக ஒரு சிவதலமாக அமைஞ்சு போச்சு. அங்கே சிவன் ஆதியில் சிவன் பெரிய சிவன்
எத்தனை அடி சிவன் ஐயா?
30 அடியோ ஏதோ ஒரு போல இருக்குது.
ஆ,
அதில் 31 சிவபெருமான் பூஜித்திருக்கிறார். எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இப்படி ஒரு அற்புதங்கள் காண கிடைக்காது. அவரை
உயிரோட வாழ்ந்த காலங்களில் இது எல்லாம் நிறைவேற்றினார். பிறகு அவரை சமாதி வச்சிருக்காம என்ன?
பிறகு சமாதி வச்சிருக்கு. எரிக்கிறையில் சமாதி உடம்ப பஞ்சபூதங்களும் சாப்பிடக்கூடிய அளவில் அவர் சமாதி வச்சிருக்கு.
அவர் அதான் அந்த உள்பகுதிக்கே இருக்குது என்ன?
அவற்றை உருவங்கள் அவற்றை படங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ
ஆரம்பத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மயானத்துங்களை நல்ல ஒழுங்காக கொண்டு வந்தவர்.
ஆ
சிறு காலங்களில் இது இப்போ கவன இனம் இல்லாமல் எல்லாம் இருந்தது. அது ஒரு போராட்ட காலங்கள்.
ஆ
அந்த காலங்களில் கூடி இஞ்சான் சாமியார் இருந்து இதை செய்து கொண்டு வந்தவர்.
செய்திருந்த மற்ற அந்த போராட்ட காலங்களில் வந்து நாங்கள் எங்களோட ஆரம்ப காலங்களில் அந்த முன்பகுதியிலான எங்களோட தகனங்கள் செய்யப்பட்டது என்ன?
ஓ, அவர் இங்கே இருந்து கொண்டு இருந்தவர். ஆனால் இந்தியாவில் வாரத்துக்கு பயந்து இங்கே நேவி விடமாட்டேன்னு விட்டுட்டோம்.
ஆமாம், விட மாட்டாங்க.
ஆகையால் அங்கால வயல் பக்கத்துக்கு வயல் துங்கல்ல தான் ஒரு மடம் மாதிரி அமைச்சு அங்கேயே எல்லாம் நடத்தி வந்தவர்.
ஆ நான் இந்த இடத்துக்கு வந்தபோது ஒரு உறவின்ற 31வது ஈமைக்கிரிகள்.
இல்லை, நாகரத்தினம்.
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே ஆ ஆ
இப்போ அவ எரிச்சு காடாத்தி திரும்ப ஒரு காடாத்தி கொண்டு போய் அங்கே வச்சு அந்த சாம்பலை கொண்டு வச்சு பூசிட்டு போய் கங்கையில் சேர்ந்தான்.
ஆ ஆ கங்கையில் வென்ற இறுதி ஆத்மா சாந்தி அடைகிறது.
கல்லை கொண்டு அவ கொண்டு போய் கடலில் விடுறது கல்லை இதே அந்த சாம்பலை அள்ளி கொண்டு அங்கே வச்சுத்தான் அதை பூசை செய்து எல்லாம் செஞ்சு
கல். ஆ ஓகே. ஆ சுடலை ஹரிச்சந்திரன் ஐயா, அந்த சுடலை ஏதோ சொல்லுவ.
காக்கிறவர் அடுத்த தான் சுடலை காத்தவர்.
ஆ சுட ஆ இந்தியா வந்து எமக்கண்ட ஒரு வரலாறு இருக்கு.
இந்தியாவில் தென்னிந்தியா.
தென்னிந்தியாவில் சுடலை காத்தது ஹரிச்சந்திரன் என்று சொல்வார்கள்.
அர்ச்சனா அதே பேர் தான் எல்லா நாட்டிலும் இருக்கு.
ஹரிச்சந்திரன் அதே பேர் மாதிரிதான் உங்களையும் அதே ஹரிச்சந்திரன் போலதான் எல்லா உறவுகளும் அந்த சுடலை காத்தான் என்ற ஒரு பேரையும் நீங்கள் எங்களோட உறவுகளால் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
எங்களை
உண்மையில வந்து நீங்கள் வந்து இப்படியான உடல்களை வந்து தகனம் செய்து எரித்து அதை முற்றுமுழுதாக முடிக்கிறது என்பது ஒரு சிம்பிளான விஷயம் இல்லை.
திருவிழாவுடைய
அது வந்து மினக்கட்டு அதை வடிவாக முடிச்சுத்தான் நீங்கள் அதை வெளியேற வேணும்.
முறைகளை ஒதுக்கி கொடுக்கணும் ஒழிய இல்லாமல் அதை ஆயுதங்களை தூக்கி கொத்தவோ வெட்டவோ கூடாது.
ஓகே.
அதான் செயல்பாட்டில் உண்மை. எங்களை வளர்த்து ஆளாக்கி விட்டவர்கள் அதுக்கு தீங்கு செய்யாமல் நாங்கள் செயல் செய்ய வேணும்.
ஆ ஆ கேட்குறேன்னு சொன்னால் நீங்கள்லாம் இந்த சுடலையில் வந்து இந்த தகனம் செய்யப்பட்ட வந்தது எரிச்சு கொண்டிருக்கிறீர்கள், எரிச்சு நிறைவு செய்து அதை முடிக்கிறீர்கள். நீங்கள் அந்த இடத்துல அனுபவங்கள்.
உங்களோட அனுபவங்கள் நாங்கள் இருக்கிற ஆட்கள் இருக்கின்றோம் ஒரு ஆவி மாதிரி ஒரு இணல் மாதிரி
ஆ ஓ அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது.
அந்த அனுபவம் இருக்கு.
ஆ ஆ
அதை எங்களை கண்ணுக்கு தென்பட முடியும், இல்லாட்ட கண்ணுக்கு தென்படாது.
ஆ வலை ஒளி பதிவினூடாக உங்களுக்கு நான் எனது பாராட்டுக்களை தெரிவிக்கணும். இப்படியான செயல் எல்லாராலும் செய்ய முடியாது, ஒரு சிலரால தான் இந்த கடமைகளுக்காக முன்வந்து ஒரு விஷயங்களை செய்கிறார். அந்த வகையில் உங்களுக்கு எனது பாராட்டுக்களும் ஐயா, நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
எப்படி இன்றைய கடற்கரையில் உங்களை சந்திப்பதை விட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். வந்து ரெண்டு ரூம் மாதிரி கட்டியிருக்கு, அது என்ன அப்படியே?
இந்த உடுப்பால் மாற்றுறதுக்கு இந்த சனம் ஆடியோ மாற்ற அதுகளுக்கு தீர்த்த மாடி போட்டு இந்த உடுப்பு மாற்றுறோம்.
ஆ ஊரை சார்ந்த உறவுகளால் இந்த கட்டடம், இரண்டு கட்டடம், பெண்கள் ஆண்கள் ஆடை மாற்றும் கட்டடத்தையும் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களின் பெயர்கள் உண்மையில் தெளிவில்லாமல் இருக்கிறது. கனகரத்தினம் நவரத்தினம் என்பது தெரியுது. மற்றது வந்து குணபதி ஞாபகர்த்தம் என்றும் தெரியுது. இஞ்சான் வந்த சங்கமித்த வந்து இறங்கின இடம்.
இடம்.
சம்பில் கடற்கரையில் வந்து சங்கமித்த இறங்கி அந்த வெள்ளரசு நட்டு கொண்டு போகணுன்று சொல்கிறாரு. அது உண்மையா அண்ணா?
முதல் வெள்ளர் எங்கட சாந்த பிள்ளையார்
சாந்த பிள்ளையார் கிடக்கு
ஓ ஆ,
அதில் முதல் வெள்ளரிசி நட்டது. ரெண்டாவது வெள்ளரிசி அன்றாபுரம்
அந்த
அன்றாபுரம் நட்டு, அதுதான் வரலாறு.
அதான் வரலாறு.
அது அந்த வரலாறு உத்தியோகமாக உண்மையோ தெரியாது, உங்களோட ஊகத்தின் அடிப்படையில் இருக்கலாம்.
இல்லை ஊகத்தின் அடிப்படை.
அப்படியும் இருக்கு, ஊகத்தின் அடிப்படையில் என்ன? ஓகே.
சங்கப்பித்திர மாதம் வந்து இறங்கின இடத்தால தான்
அதெல்லாம் மாதகல் வந்ததோ?
மாதகல்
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 மாதகல் அதுதான் சங்கம் என்கிற.
அந்த பொன் வந்து இறங்கினதால அந்த சங்கத்தில் என்ற மாது நின்று அகன்ற இடம் மாதகல்.
மறுபடி சொல்லுங்கன்னா மாது.
சங்கம் திரன்ற மாது சமயத்தை பரப்ப வாராளாரு அவ வந்து நின்று அகன்ற இடம் மாதகல்.
ஆ ஆ அதால மாதகல் என்ற பெயர். நல்ல ஒரு கருத்தನ್ನ. நன்றி அண்ணா ரெண்டு பேருக்கும். இந்த அம்மாவின் கணவர் தான் சாமியார் என்று அழைக்கப்படுவது. அவர் தான் இந்த ஆலயத்தை பிற்காலங்களில் வந்து மக்கள் இந்த பகுதிக்கு வர முடியாத காலங்களில் அவர் இந்த இடத்துக்கு வந்து தன்னிச்சையாக வந்து இந்த இடத்தை வந்து இந்த சிவன் ஆலயத்தை கட்டி முடித்து பெருமையும் அவரைத்தான் சேரும். அவருடைய துணைவியாரைத்தான் இந்த இடத்துல நான் கண்டிருக்கிறேன். அவர் வந்து இறந்த பின் அவரை சமாதியாக்கி ஒரு இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் எனது வலையொலியூடாக பதிவு செய்கின்றேன். அந்த சமாதி 1 2 3 4 5 லிங்கங்கள் வைக்கப்பட்டு அவற்றை உடல் வந்து இந்த உள்பகுதிக்குள்ளே தான் அவற்றை உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மேலே மேலே இருக்கிறவர் தான் அந்த என்ன பேரம்மா?
நரசிங்க சித்தர் நந்தி வச்சு கிடக்கு.
நரசிங்க சித்தர். அவற்றை உச்சியில தான், அதாவது வந்து இந்த 5 பொறி இருக்கிறது. இந்த 5 பொறி வந்து எமது சைவ சமயப்படி முருகன்ற ஒரு அடையாளமாக இருக்கிறது. வாங்க நில்லுங்கம்மா. இந்த இடத்துல தான் அவர் சமாதியாக வைத்திருக்கிறது. இதில் வந்து நடுவில் நந்தி வைக்கப்பட்டிருக்கம்மா. அந்த
அதுதானுங்க அவற்றை உச்சியில நூல் விட்டு 41 நாள் இது செய்து அவன் உச்சியில நந்தி வச்சு கிடக்குது.
அவற்றை உச்சி
சிரசில அவற்றை சிரசில நந்தி வச்சுட்டு இது லிங்கங்கள்லாம் வச்சு அவற்றை சிரசில 41 நாள் இதில் சமாதியில விட்டு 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 வச்சு கடைசியில நந்தி வச்சு கும்பாசங்கள் நடந்து பெரிய பூசைகள் நடந்து ஒவ்வொரு ஆண்டும் எங்களால் இயலக்கூடியதை நாங்கள்லாம் செய்கிறோம்.
நந்தி வச்சிருக்கிறதா? ஓகே. ஒவ்வொரு ஆண்டும் இவற்றை நீங்கள்லாம் செய்கிறீங்கள். என்ன மாதங்கள்ல வாரது? என்ன மாதத்துல?
7ஆம் மாதம் வரும்.
ஆ ஆ
ஆவணி மாதம் அவர் ஆடி ஆவணி மாதம் செத்தவர். ஆவணி 20லேயும் வரும், 19லேயும் வரும், 15லேயும் வரும். ஐயனார்
அது மட்டுமல்ல, உண்மையில வந்து சைவர்களுக்கான பெரிய ஒரு அடையாளத்தையும் இவர் உருவாக்கி போட்டு சென்றிருக்கிறார்.
அதான் எவ்வளவோ.
உண்மையில கெடுபிடிகளுக்கு இருந்த நேரங்கள்ல கூட இவர் வந்து இந்த இடத்துக்கு தன்னிச்சையாக வந்து இந்த இடத்துல வந்து இப்படியான ஒரு ஆலயத்தை அமைப்பது என்பது ஒரு சொல்லி வார்த்தை இல்லை, எல்லாராலும் முடியாது. இதுகள்லாம் நாளைய வரலாறு எங்களுக்கு. இப்படி நாங்கள் சைவர்கள் வாழ்ந்தோம் என்றதுக்கு ஏனென்று சொன்னால் எங்களது சமயம் சார்ந்த விஷயங்கள் கூட இன்றைக்கு நலிவடைந்து கொண்டு செல்வதையும் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இது பல பல ஆண்டுகளாக இது நிலைத்து நிற்க வேணும் என்பதற்காக ஒரு 30 அடி சிவனை ரோட்டு, அதாவது வந்து மெயின் ரோட்டில் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
சிவனை வந்து
தூர நோக்கு சிந்தனைகள் அவர்களிடம் இருந்திருக்க காரணம் என்னன்னு சொன்னால், எமது சைவ சமயம் சார்ந்த விடயங்கள் இங்கே நலிவடைந்து சுருங்கி காணப்படுவதாக என்ற தனிப்பட்ட ரீதியில் உணர்ந்து கொண்டிருக்கேன். அதுபோல் அது அங்காலே பார்த்தீங்கன்னா ஒரு விகாரை இருக்கிறது. அந்த விகாரைக்கு பக்கத்தில் வந்து இந்த சிவனாலயம் இருப்பது என்பது உண்மையில் வந்து வரவேற்க வாகனங்கள் பாம்பு.
அவருடைய
இங்கே கீழே பார்த்தீங்கன்னா புலி, அதாவது புலிக்கு கீழே தான் அவர் காட்சி அளிக்கிறார். இது எல்லாம் வந்து மக்கான ஒரு காவல் தெய்வங்கள் என்று தான் சொல்ல வேணும். அதாவது சிவன் வந்து காத்தல், அழித்தல், படைத்தல், இதை மூன்றும் செய்வது வந்து இந்த இடத்தை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்னு.
அதாவது சிவன் வந்து உங்களுக்கு பெருமான் தான்.
உண்மையில் எனது அப்பரை நல்ல முறையில் தகனம் செய்து வழி அனுப்பி வச்ச உங்களுக்கும் இந்த இடத்தை எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுப்பிரமணியம் அந்த காணியை எழுதி சுடலைக்கு 6 ரூபா கொடுத்தாச்சு. அது
எமது ஊரை சார்ந்த புருடி சுப்பிரமணியன் என்ற காணிக்குள்ள நாங்கள் பிற்காலங்களில் அந்த தகனம் செய்த இங்கே வர முடியாத காலங்களில் அங்கா முழுக்க செய்தது என்ன?
வர முடியாத காலத்தில் அங்கே முழுக்க
ஓகே ஓகே, நான் அதை நான் காட்சிப்படுத்தினேன்.
எல்லாம் மைதானம் கட்டப்பட்டிருக்கு. எல்லாம் எல்லாம் அது தண்டவாளம் கட்டிக்கிற பார்த்தீங்களே, தண்டவாளம் கோண்டாவிலேருந்து இந்த தண்டவாளம்
பார்த்தேன். தண்டவாளம். உண்மையில் வந்து அந்த காணி வந்து புருடி சுப்பிரமணியம் என்பதால்
மற்ற தொண்டர் அவையெல்லாம் சேர்ந்து அந்த உதவி அந்த காணியை பரிமாற்றம் தந்ததில் பொதுமக்களுக்கு இதாக போட்ட பயன்பட்டது.
தொண்டரா அந்த காணி பயன்படுத்தப்பட்டது.
இப்போ அது ஒரு பாவிக்கிறையில்
இப்போ இங்கே இருக்கிறபடியாக அது பாவனை இல்லை தானே. இப்போ நாங்கள் ஆரம்பங்களில் எரிக்கப்பட்ட இடம் தானே இது. அப்போ இது வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போதே நீ அது பாவனை இல்லாமல், ஆனால் அது ஒரு ஞாபக சின்னமாக அங்கே காட்சி அளிக்கிறது.
அதுக்கு காட்சி அளிக்கிறது. அதுக்கு நான் ஒரு சிவன் ஆலயம் மட்டும் போடுறதுக்கு பிளான் போட்டிருக்கோம்.
Okay okay.
ஏன்னா அது ஆலயம் ஒதுக்கப்பட்ட இடம் தானே, ஆரம்பம் உண்டாகி கிடக்கிறதுக்குள்ள எல்லாம் தண்டவாளம் தான் தண்டவாளம் கொட்டகை ஊறப்பட்டிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. போட்டு ம்
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது
முழுக்க தண்டவாளம் கோண்டாவிலேருந்து கொண்டு வந்தது பிரச்சனைகள்.
ஓகே, நன்றி ஐயா உங்களோட கருத்துக்கு.
வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றியா.
நன்றி, வணக்கம்.